மறுநாள் காலை விமல் நீண்ட நாள் கழித்து தனது ஆபீஸுக்கு செல்ல கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது நிஷாவின் மொபைல் சிணுங்கியது. தெரியாத நம்பரிலிருந்து வந்த காலை அட்டன் செய்ததும் மறுமுனையில் பேசிய வார்த்தையை கேட்டு அதிர்ச்சியானாள் நிஷா. மறுமுனையில் பேசியவன், நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னாலதான் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமா நான் ஜெயில்ல இருந்தேன்னு தெரியும். உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்று அதிகார தோணியில் நிஷாவை மிரட்ட, சூர்யாவின் விஷயம் தெரிந்து விட்டதோ என்று தான் ஒரு நொடியில் அதிர்ச்சியானாள் நிஷா. பிறகு சுதாரித்துக் கொண்டவள், டேய் யாருடா நீ, உனக்கு என்னடா வேணும் என்று தனக்கே உரிய பாணியில் பேசத் தொடங்கினாள் நிஷா. மறுமுனையில் பேசியவன் கடும் கோபத்தில், என்ன பத்தி உங்க பத்திரிகையில கதை கதையா எழுதி குண்டாஸ்ல இத்தனை வருஷமா என்ன உள்ள கழுதின்னு வச்சுட்டீல என்று கேட்க, நிஷாவிற்கு அப்பொழுதுதான் இவன் யார் என்று புரிய வந்தது. இவன் ஆட்கடத்தல், கொலைகள், கற்பழித்து என அனைத்தும் செய்யும் பிரபல ரவுடியுமான கோட்டை வீரன் என்று கண்டுபிடித்தாள் நிஷா. அவன் மேலும் மேலும் பயமுறுத்தும் தோணியில் பேச, உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கொடா என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தாள் நிஷா. இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த விமல் என்னாச்சு நிஷா என்று கேட்க, அவள் ஒன்றுமில்லை பேபி என்று சமாளித்தாள். உடனே அவள் பணிபுரியும் பத்திரிகை ஆபீஸுக்கு போன் செய்தாள். அழைப்பை இவளது அசிஸ்டன்ட் ராமு எடுக்க, எப்படி என்னுடைய நம்பர் வெளியில தெரிஞ்சது என்று கேட்க, ஏன் என்னாச்சு என்றான் ராமு. நடந்ததை முழுமையாக நிஷா கூற, நல்லது செய்யும் போது இது எப்பவும் நமக்கு வர்ற மிரட்டல்தான் என்று ராமு நிஷாவை சமாதானம் செய்தான். இங்க உன்னுடைய உண்மையான பெயர் கூட யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது உன்னோட நம்பர் மட்டும் யாருக்கு தெரியும்? இங்க யாரும் உன்னுடைய நம்பர் யாருக்கும் கொடுக்கவும் இல்லை. நீ வேலைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும் என்று ராமு கேட்க, நிஷாவுக்கு மீண்டும் தான் பணிபுரியும் பத்திரிகை நமது பாதுகாப்பை உறுதி செய்துள்ளது என்று நிம்மதி அடைந்தாள். ராமு நிஷாவிடம் உன்னுடைய பர்சனல் நம்பரை வெளியில யாருக்காவது கொடுத்தியா என்று கேட்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை என்று அவள் கூற, எதுக்கும் நீ இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு என்று ராமு கூற, சரி என்று அழைப்பை துண்டித்தாள் நிஷா. வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல. மாப்பிள ஆபீஸுக்கு கிளம்பிட்டீங்களா? ஒரு வாரம் கழிச்சு போறேன்னு சொன்னீங்க ஆபீஸ்க்கு, திடீர்னு மறுநாளே போறீங்க. சரி சரி, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க, உங்களுக்கு சூடா டிபன் ரெடியா இருக்கு, லஞ்சும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் என்று ஷர்மிளா கூறிவிட்டு செல்ல, விமலும் பல நாள் கழித்து ஆபீஸுக்கு செல்வதால் அவசர அவசரமாக காலை டிபனை முடித்துவிட்டு கை கழுவ, கவின் விமலுக்கு ஃபோன் செய்தான். பாஸ், உங்களுக்கு நான் கார் அனுப்பியிருக்கேன், சீக்கிரம் வாங்க, நிஷாவும் வராங்கல்ல என்று கேட்க, அவ அவளோட பத்திரிக்கை ஆபீஸ் ஃப்ரெண்டு கூட பேசிட்டே இருக்கா, நான் கிளம்பிட்டேன், உடனே வந்துருவேன் என்று கூற, ஆபீஸ் கார் வீட்டின் முன் வந்தது. அதில் ஏறி விமல் ஆபீஸுக்கு சென்று விட்டான். சிறிது நேரம் மனக்குழப்பத்தில் இருந்த நிஷா சுய நினைவுக்கு வந்து, அட கடவுளே, இன்னைக்கு ஆபீஸுக்கு முன்னாடியே போகணும்னு நினைச்சேன், பேபி கிளம்பிட்டானா என்று தனது தாய் ஷர்மிளாவிடம் கேட்க, மாப்பிள்ளை எப்பவோ கார் வந்துச்சு கிளம்பி போயிட்டாருமா என்று கூற, நிஷாவிற்கு காதில் புகை வந்தது. என்ன விட்டுட்டு என் பேபி மட்டும் எப்படி போகலாம்? இரு, உன்னை ஆபீஸுக்கு வந்து வச்சிக்கிறேன் என்று கூறிவிட்டு முதலில் தனது வயிற்றை நிரப்பினாள் வாயாடி நிஷா. பல நாள் கழித்து தனது ஆபீஸுக்கு வந்த தனது பாஸை பார்த்து அனைவரும் வாழ்த்துக்கள் கூறி வாழ்த்த, பாஸ் வாங்க பாஸ் என்று கவின் விமலை அணைத்து வரவேற்க, விமல் தனது ரூமுக்குள் நுழைந்து தனது இருக்கையில் அமர்ந்து மேஜையில் தனக்காக இருந்த ஆபீஸ் பைலை பார்க்கத் தொடங்கினான் விமல். விமலின் ரூமுக்குள் நுழைந்த கவின், எங்க பாஸ், என் தங்கச்சியை காணாம் பாஸ் என்று கேட்க, அவ என் கூட வரலடா என்று கூற, நிஷா தனது வீட்டில் வெகு நாட்களாக எடுக்காமலே நிறுத்தி வைத்திருந்த தனது ஸ்கூட்டியை மிதி மிதி என்று மிதித்து கொண்டிருந்தாள். அது ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஒரு வழியாக அதனை ஸ்டார்ட் செய்து ஆபீஸுக்கு கிளம்பினாள் நிஷா. தன்னை அழைத்துச் செல்லாமல் சென்ற பேபி மீது கடும் கோபத்தில் ஸ்கூட்டியை முறுக்கி பிடித்து கொண்டு வேகமாக சென்றாள் அவள். புயல் வேகத்தில் வந்து சேர்ந்தாள் நிஷா. வாங்க நிஷாமா, எப்படி இருக்கீங்க என்று செக்யூரிட்டி கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன். இந்த வண்டிக்கு தான் உடம்பு சரியில்லை, இதை கொண்டு போய் மெக்கானிக்கிட்ட காட்டி என்ன பிரச்சனை என்று பார்த்து சரி பண்ணி கொண்டு வாங்க அண்ணா என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். வேகமாக உள்ளே வந்தவள், டேய் கவின் பக்கி எங்கடா இருக்க என்று தேடியவள், அவன் உள்ளே விமலுடன் மீட்டிங்கில் இருந்தான். கவின், நம்ம புது ப்ராஜெக்டுக்கு இந்த டைம் புது கம்பெனி கூட ப்ராஜெக்ட் சைன் பண்ணணும், அதுக்கு மீட்டிங் ஏற்பாடு பண்ண அவங்க கூட என்று விமல் கூற, சரிங்க பாஸ், நான் உடனே ஏற்பாடு பண்ணி விடுறேன் என்று கூறிக்கொண்டிருக்க நிஷா சட்டென்று உள்ளே நுழைந்தாள். நிஷா, எப்படி வந்த நீ, எதுல வந்த என்று விமல் கேட்க, தனது பேபி மீது கடும் கோபத்திலிருந்து நிஷா அவனை கண்டு கொள்ளாமல் கவினிடம், டேய் பக்கி, உங்க பாஸ்க்கு மட்டும்தான் கார் அனுப்புவியா? என்ன பார்த்தா உனக்கு மனுஷியா தெரியலையாடா அண்ணா என்று கேட்டு அவன் வயிற்றில் ஒரு பஞ்ச் விட்டாள் நிஷா. அவன் என்ன பண்ற நிஷா என்று விமல் கோபத்தில் கேட்க, டெவில் நீ எதுவும் பேசாத என்றாள் அவள். இந்த பஞ்ச் உனக்கு விழ வேண்டியது, காரணம் உனக்கு மட்டும் அவன் எப்படி கார் அனுப்பலாம், அதனாலதான் அவனுக்கு கொடுத்தேன் என்று கையை முறுக்கிக் கொண்டு கூற, விமலுக்கு கோபம் தலைக்கேறியது. விடுங்க பாஸ், தங்கச்சி தானே குத்துனா, அதெல்லாம் ஒன்னும் பெருசா ஒன்னும் வலிக்கவில்லை என்று கவின் வயிற்றை தடவி கொண்டு கூற, நிஷா அவனை பார்த்து வலிக்குதாடா அண்ணா என்று கேட்க, கவின் முறைத்தான் அவளை. சரி விடுடா பக்கி, நான் உனக்கு இன்னைக்கு ஈவினிங் பப்ஸ் வாங்கி தரேன் என்று நிஷா கூற, கவின் டீல் ஓகே என்று சிரித்தான். கவின், நீ மீட்டிங் ரெடி பண்ணிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு என்றான் விமல். நிஷா, நான் இன்னைக்கு என்னங்க பண்ணட்டும், ஆபீஸ்ல எனக்கு என்ன ஒர்க் ஒதுக்கி வச்சிருக்கீங்க? என்னோட சீட் எங்க, உங்க சீட்ல இருக்கட்டுமா இல்ல பழைய சீட்டுக்கே போகட்டுமா என்று கேட்க, விமல், உன்னோட சீட்டு எப்பவும் அரட்டை அடிக்கிறதுக்குனே வச்சிருப்பல்ல, அங்க போய் அங்கேயே உட்கார்ந்து அரட்டையடி, என்னமோ பண்ணு என்று கூறிவிட்டு விமல் தனது பணிகளை கவனிக்கத் தொடங்கினான். கவினும் தனது பாஸ் சொன்ன டீலை முடிக்க வெளியே கிளம்பினான். நீ இன்னும் போகலையா என்று விமல் நிஷாவை ஓரக்கண்ணால் பார்க்க, ஓ ஓ அப்படியா பேபி என்றவள் விமலின் அருகே சென்று என்ன பேபி கோவம் என்றாள் அவள். நீ என்ன விட்டுட்டு வந்ததுக்கு நான் தான் உன் மேல நியாயமா கோபப்படணும், ஆனா நீ மூஞ்சிய தூக்கி வச்சிருக்க, என்ன நியாயம் இது என்று அவன் கண்களை பார்த்து இவள் கேட்க, விமலிடம் பதில் ஏதும் இல்லை.
அவள் தனியாக ஸ்கூட்டியில் வந்ததை நினைத்து கோபத்தில் இருந்தான் விமல். உன்னைய யாரு இப்ப தனியா வண்டியை ஓட்டிட்டு வர சொன்னது? உனக்கு ஒழுங்க வண்டியை பிடிக்க கூட தெம்பு இல்லை, ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்றது என்று கோபத்துல நிஷாவை அடிக்க கையை உயர்த்தினான் விமல். அடி பேபி, என்ன அடி, ஏன் நிறுத்திட்ட? நான் செஞ்சது தப்புதான், என்ன அடி என்று அவன் கையை நிஷா பிடித்து இழுக்க, பைத்தியம் மாதிரி பண்ணாத நிஷா என்று இவன் கூற, ஆமா பேபி, உம்மேலதான் பைத்தியம் என்று அவனை கட்டி அணைத்து கொண்டாள். அவளது இறுக்கிய பிடியில் இருந்து விடுபட முடியாமல் தவித்தான் விமல். நிஷா விடு, என்ன இது ஆபீஸ், இங்க ஏன் இப்படி பண்ற, விடு என்று முயற்சிக்க அவனால் அவளது உடம்பு பிடியில் இருந்து விலக முடியவில்லை. மெல்ல அவன் இரு கன்னங்களையும் பிடித்தவள் அவனை இருக்கையில் சாய்த்து அவன் மடியில் ஏறி அமர்ந்தாள் நிஷா. என்னடி பண்ணுற என்று விமல் நவண்டை கடிக்க அவனை இருக்க அணைத்து கழுத்தில் முத்தமிட மீண்டும் மெல்ல மெல்ல அவன் கன்னம், கண்கள், நெற்றியில் என தனது மெல்லிய இதழால் வருடியவள் அவனது இளஞ்சிவப்பு உதடுகளை தனது பிங்க் கலர் இதழால் விமலின் கோபம் தீரும் வரை, இதழ்களும் சிவக்கும் வரை முத்தமிட்டாள் நிஷா. அவளின் நீண்ட முத்தத்தில் மதிமயங்கியவன் மெல்ல மெல்ல சுயநினைவுக்கு வந்தான் விமல். அவளும் தனது பிடியை தளர்த்தினாள். சட்டென்று அவன் ஏன் இப்படி பண்ற என்று அவளை தள்ளி விலக்க, ஏன் பேபி என்று எதுவும் தெரியாதவள் மாதிரி விமலை பார்த்து கண்ணடிக்க, இது ஆபீஸ், இங்க ஏன் இப்படி பண்ற என்று விமல் அவளின் மலர்ந்த முகத்தை பார்த்து கேட்க, நீதான பேபி இன்னும் மூணு வருஷம் ஆகட்டும்னு சொல்லிட்ட, ஆனா நான் எப்படி என் பேபியை கொஞ்சாம இருக்க முடியும் என்று அனுதாபமாக முகத்தை வைத்துக்கொண்டு தனது காதல் அம்பை அவன் இதயத்தில் எய்தாள் நிஷா. அவளது காதல் அம்பினால் துளைக்கப்பட்டவன் விழுதுங்கி நின்றான் என்ன செய்வது என்று அறியாமல். உன்னை இப்ப சும்மா விடுறன் பேபி, நைட்டு இருக்கு கச்சேரி என்று நிஷா கூற, சரி நீ உன்னோட சீட்டுக்கு போ என்று நிஷாவை சமாதானம் செய்து அனுப்பினான் விமல். வெளியே சென்றவள், டேய் அண்ணா வாடா பப்ஸ் வாங்கி தரேன், சாப்பிட போலாம் என்று கவின் பக்கியை இழுத்து கொண்டு கேன்டீனுக்கு இருவரும் சென்றனர். சற்று நேரத்தில் வேர்த்து விறுவிறுத்தவன் நைட் என்னவெல்லாம் செய்ய போறா என்று யோசித்துக் கொண்டிருந்தான் விமல்.